மக்கள் எல்லோராலும் அன்பாக காயிதே மில்லத் என்று அழைக்கப்பட்ட தலைவர் காயிதே மில்லத். முகமது இஸ்மாயில் என்பதுதான் அவரது இயற்பெயர். ஆனால் தன்னலமற்ற தூய்மையான அரசியல் நடவடிக்கைகளால் காயிதே மில்லத் என்று அழைக்கப்பட்டார். உருது மொழியில் வழிகாட்டும் தலைவர் என்று இதற்கு பொருள். இன்று முஸ்லிம்களிடையே குறிப்பிட்ட சதவீதத்தினராவது அடிப்படையில் அடிப்படை கல்வி முடித்து உயர்கல்வியில் பெறுகிறார்கள் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் காயிதே மில்லத் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை சென்னை மாகாண சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவராக அவர் இருந்தார். அப்போது சென்னை அண்ணா சாலையில் இருந்த முஸ்லிம் அறக்கட்டளைக்கு சொந்தமான முகமதியன் கல்லூரியை கையகப்படுத்திய அரசு அதை அரசு பெண்கள் கல்லூரியாக மாற்ற முயற்சி செய்தது. இதை காயிதே மில்லத் கடுமையாக எதிர்த்தார். முஸ்லிம் அறக்கட்டளைக்கு சொந்தமாக இருக்கும் ஒரே ஒரு கல்லூரியையும் அரசு கையகப்படுத்துவதால் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று கருதினார். அப்போதைய உள்துறை அமைச்சர் டாக்டர் சுப்பராயனை சந்தித்து இது தொடர்பாக வலியுறுத்தினார். காயிதே மில்லத் அப்போது அமைச்சர் சுப்பராயன் ஒரு கல்லூரிக்காக போராடுவதில் காட்டும் உழைப்பை உழைப்பை முஸ்லிம் சமுதாயத்துக்காக உங்கள் சமூகத்தில் உள்ள செல்வந்தர்களிடம் பேசி தமிழ்நாடு முழுவதும் பரவலாக கல்லூரிகளை தொடங்குவதில் நீங்கள் ஆர்வம் காட்டினால் அதுக்குமே என்று ஆலோசனை தெரிவித்தார். இந்த யோசனையில் இருக்கும் நன்மையை புரிந்து கொண்ட காயிதே மில்லத் உடனடியாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். முஸ்லிம் சமூகத்தில் இருக்கும் மிக பெரும் செல்வந்தர்களை சந்தித்து முஸ்லிம் சமூகத்துக்கென்று கல்லூரிகளை தொடங்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். இவரது வேண்டுகோளை ஏற்ற பல செல்வந்தர்கள் தமிழக பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் லட்சுமணசாமி முதலியாரை சந்தித்து தனது இந்த திட்டம் பற்றி விளக்கி அனுமதி பெற்றார். இதைத் தொடர்ந்தே சென்னையிலும் திருச்சியிலும் மற்றும் அதிராம்பட்டினத்திலும் உள்ளிட்ட இடங்களில் ஏராளமான முஸ்லிம் கல்லூரிகள் தொடங்கப்பட்டன. தந்தை பெரியார் முதல் அண்ணா, எம் ஜி ஆர், கருணாநிதி வரை எல்லா தலைவர்களும் காயிதே மில்லத் மீது மிகுந்த மதிப்பும் கொண்டவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு துணை நின்றார். தேர்தலின் சமயத்தில் அவரது இல்லத்துக்கு சென்று ஆலோசனை நடத்தினார் அண்ணா. அந்த முகமதியன் கல்லூரியை அரசு மகளிர் கல்லூரியாக மாற்ற காயிதே மில்லத் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாரோ அதே கல்லூரிக்கு காயிதே மில்லத் பெயரையே சூட்டினார்கள். எம் ஜி ஆர் முதல்வராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் காயிதே மில்லத் வாழ்க்கை பற்றி ஐந்தாம் வகுப்பு பாடத்தில் புத்தகத்தில் இடம்பெற செய்தார்.